இன்னைக்கு நம்ம ஸ்பில்ஓவர் கூடவே அதோட டைப்ஸை பற்றியும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸ்பில்ஓவர்னா என்ன? ஸ்பில்ஓவர் எப்போவுமே வீக்கர் லெக்கோட ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸ்பில்ஓவர் எப்போல்லாம் நடக்கும்? ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ரெண்டு பேருக்கு மேலே ரெக்ரூட் பண்ணும்போது தேர்ட் பர்சனை ஏதோ ஒரு லெக்கில் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணுவாங்க. அந்த லெக்கை பவர் லெக்குன்னு சொல்லுவாங்க. இன்னொரு லெக்கை வீக் லெக்குன்னு சொல்லுவாங்க. ஸ்பில்ஓவரில் ரெண்டு டைப்ஸ் இருக்கு. ஒன்று அட்மின் ஸ்பில்ஓவர், இன்னொன்று யூசர் ஸ்பில்ஓவர். அட்மின் ஸ்பில்ஓவரில் ஒரு மெம்பர் அட்மினால ரெக்ரூட் பண்ணப்படும் போது அந்த புது மெம்பர் எங்கே ஃப்ரீ ஸ்பேஸ் இருக்கோ அங்கே அவங்க பிளேஸ் ஆவாங்க. அதுவே யூசர் ஸ்பில்ஓவரில் ஒரு மெம்பர் யூசரால ரெக்ரூட் பண்ணப்படும் போது அந்த புது மெம்பர் அந்த யூசருக்கு கீழே இருக்கிற ஃப்ரீ ஸ்பேஸில் மட்டும்தான் பிளேஸ் ஆக முடியும். இதை பற்றி நீங்கள் இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.